Hello doctor YouTube channel அனைவருக்கும் வணக்கம். மைசெல்ஃப் டாக்டர் எம்ஜி ரஜினிகாந்த், காது மூக்கு தொண்டை நிபுணர், டாக்டர் ரஜினிஸ் ஹர்ஷினி மருத்துவமனை, மதுரை. சைனஸ் பிரச்சனை வந்து இப்போ இயர் நோஸ் த்ரோட்டில் பார்த்தோன்னா நோஸ் வந்து காமனான பகுதி. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா வந்து நோஸ் வந்து நமக்கு காமனாக ப்ரீத் எவ்ரி செகண்ட் நம்ம ப்ரீத் பண்ணிட்டு தான் இருக்கோம். இது ஒரு பொதுவான உறுப்பு வந்து. ஸோ ப்ரீத்திங்க்கு வந்து நம்ம ஒரு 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 நிமிஷத்துக்கு இருபது நிமிஷம் ஆவரேஜாக நம்ம ப்ரீத் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ வந்து ஏர் உள்ளே போயிட்டு வெளியே வருது. டஸ்ட் பார்ட்டிக்கல் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய டஸ்ட் ஃபியூம்ஸ் இருக்குது, ஸ்மோக்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் உள்ளே போயிட்டு வந்துட்டு தான் இருக்கும் வந்து. ஸோ மைக்ரோ ஆர்கனிசம் காமனாக பார்த்தீங்கன்னா இப்போ கோவிட்னா வை அந்த வைரஸ்னால் ஈஸியாக அந்த காற்றில் பரவக்கூடிய தன்மை உண்டு. ஸோ வைரஸ் கிருமியோ பாக்டீரியா கிருமி, ஃபங்கஸ் ஸ்போர்ஸ் வந்து இது எல்லாமே நம்ம நோஸில் உள்ளே போயிட்டு வந்துட்டு தான் இருக்குது நேச்சுரலாக வந்து. சம்டைம்ஸ் வந்து நம்முடைய இம்யூனிட்டி குறையும் பொழுது, சம்டைம் நம்முடைய எதிர் எதிர்ப்பு சக்தி இல்லாதப்போ தான் இந்த சைனஸ் பிரச்சனை வருது வந்து. ஸோ காமனாக அலர்ஜினால் வரலாம் சைனஸ் பிரச்சனை, சம்டைம் அந்த டஸ்ட்னால் வரலாம், சம்டைம் கிருமினால் வரலாம், சம்டைம் ஒரு அன்யூஷுவலாக ஏதாவது கட்டிகள் புறப்பட்டாலும் சைனஸ் பிரச்சனை. சைனஸ் பிரச்சனை என்பது நார்மலாக சைனஸ் என்பது ஒரு ஃபேஷியல் போனில் வந்து உள்ள ஒரு உறுப்பு வந்து அதில் வந்து ஏர் இருக்கும், காற்று இருக்கும், காற்று உள்ளே போயிட்டு வெளியில் வந்துட்டுருக்கும். அதே போல் அந்த சைனஸில் வந்து மியூக்கஸ் ஒரு செக்ரீஷன், நீங்கள் ஜ சளி மாதிரி சொல்கிறீங்கள வந்து ஃபீல் பண்ணுறீங்களே, அது மியூக்கஸ் அது நார்மலாக செக்ரீஷன் ஆகிட்டே தான் இருக்கும் வந்து. அது போயிட்டே நமக்கு அது அடப்பு இல்லாதப்ப அது போயிட்டே இருக்குது, நமக்கு அது ஒரு தெரியவே தெரியாது. ஸோ சைனஸில் வந்து ஏர் உள்ளே போகணும், மியூக்கஸ் வந்து வெளியில் போயிட்டே தான் இருக்கணும். சம்டைம் வந்து ஒரு இன்ஃபெக்ஷனாலேயோ இன்ஃப்ளமேஷனாலேயோ சம்டைம் ஏதாவது கட்டி புறப்பட்டு ஏதாவது காரணத்தால் சைனஸ் அடப்பு ஏற்பட்டால் அந்த சளி வந்து வெளியில் வர முடியாது, காற்று உள்ளே போக முடியாது. அதனால தான் அதுக்கு பேர் தான் sinusitis பேர். ஸோ இந்த சைனஸ் பிரச்சனை வந்து இதில் வந்து மெயின் இதான் வந்து ஃபங்க்ஷன் வந்து உள்ளே ஏர் போயிருக்கணும், வெளியில் சளி போயிருக்கணும். இந்த மாதிரி நமக்கு போகாதனால நமக்கு சைனஸில் சளி தேங்கி இருக்கிறப்ப அந்த சளி அந்த மியூக்கஸ் பஸ் ஆகலாம், இன்ஃபெக்ஷனாக இருந்தால் பஸ் மாதிரி ஆயிடலாம். ஸோ உங்களுக்கு வந்து வலி வரலாம், மூக்கடப்பு வரலாம், சளி மாதிரி வந்துட்டு இருக்கலாம். ஸோ இது இது காமனாக மூக்கில் இருக்கிற தன்மைகள். இதுக்கு மேலே அது வந்து கண்ணுக்கு பரவலாம், மூளைக்கு பரவலாம், அந்த மாதிரி பாசிபிள் உண்டு. பட் அதனால் வந்து sinusitis வந்து ஒரு காமனாக ரெண்டு விதமான டைப்பு. ஒரு அக்யூட்டாக இருக்கிறப்ப பயங்கரமாக வலிக்கும். அக்யூட் sinusitis என்பது ஒரு இமிடியட்டாக வரக்கூடிய சைனஸ் பிரச்சனை. திடீர்னு ஒரு சைனஸ் பிளாக் ஆயிடுச்சு, இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, பஸ் ஆயிடுச்சுன்னா பயங்கரமாக அது பெயினாக இருக்கும் வந்து, சளி இருக்கும் வந்து. சளி சம்டைம் வெளியில் வர முடியாது, அதனால் வலி அதிகமாகிட்டு இருக்கும் வந்து. இது ஒரு கேட்டகரி. கிரானிக் ரொம்ப நாளாக நமக்கு சைனஸ் பிரச்சனை இருக்கும், அலர்ஜினால் கொஞ்சம் கொஞ்சமாக அடப்பு ஏற்பட்டிருக்கும். அப்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து மெயின் பிரச்சனை பார்த்திங்கன்னா மூக்கடப்பு இருக்கும், தும்மல் இருக்கும், மூக்கில் தண்ணியாக வந்துட்டுருக்கும், சளி வந்துட்டுருக்கும்.
இது வந்து ஒரு க்ரானிக் பிரச்சனை வந்து. ஸோ ரெண்டுக்குமே வந்து அக்யூட் பிரச்சனை, நமக்கு அந்த அக்யூட் sinusitis பிரச்சனைக்கு வந்து ரொம்ப வேதனையாக இருக்கும். ஸோ இம்மிடியட்டாக நம்ம டாக்டரை பார்த்துருப்பீங்க நீங்கள். ஸோ யூஸ்வலாக வந்து இன்னி- இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா இஎன்டி டாக்டர்கிட்டையும் ஒரு எண்டோஸ்கோப்னு ஒரு கருவி இருக்கும். அதை நீங்கள் போன உடனே அதை ஜஸ்ட்டு ஒரு மூக்கில் வச்சு பார்த்தாலே உங்களுடைய உள்ள வந்து சைனஸுடைய மூக்குத்தன்மை, சைனஸ் ஓரளவு பார்க்க முடியும். ஸோ உள்ள என்ன மாதிரி வியாதிகள் இருக்குது, உள்ள கட்டி இருக்கா, சலம் இருக்கா, பஸ் இருக்கா, மியூக்கஸ் இருக்கா, மூக்கு பெண்டாக இருக்கா, வளைவாக இருக்கா, இதுனா வந்து எண்டோஸ்கோப் மூலியே நம்ம அணுகுமுறையில் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த கண்டுபிடிச்சிட்டோம்னா வந்து அதுக்கான தீர்வு இம்மிடியட்டாக மருந்து மாத்திரைகளை குணப்படுத்தினா மருந்து மாத்திரை குணப்படுத்த முடியும். சம்டைம் ரொம்ப ஒரு கட்டியமாக இருந்தால் ஒரு ஸ்கேன் தேவைப்படும். சிடி ஸ்கேன் ஒரு ஸ்கேன் நம்ம அந்த காலகட்டத்தில் பார்ப்போம் வந்து. இந்த ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா இப்போ இது எக்ஸ்ரே பல பழைய முறைகள், நவீன முறைகளில் வந்து சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ வந்து. சிடி ஸ்கேன் பார்த்தீங்கன்னா நமக்கு துல்லியமாக வந்து we have four group of sinuses வந்து ஆன்டி ஃப்ரான்டல் சைனஸ் இருக்குது, எத்மாய்டு இருக்குது, மேக்ஸிலரி, ஸ்பீனாய்ட் சைனஸ். எந்த சைனஸில் என்ன பிரச்சனை, எவ்வளோ பிரச்சனை, வலது பக்கம் பிரச்சனை இருக்கா, இடது பக்கம் பிரச்சனை இருக்கா, அது மருந்தில் குணப்படுத்த முடியுமா, குணப்படுத்த முடியாதா, எண்டோஸ்கோப் மூலம் எண்டோஸ்கோபிக் சைனஸ் சர்ஜரி தேவையா, இது வந்து தெளிவாக நம்ம ஒரு எண்டோஸ்கோப் மூலமும் ஸ்கேன் மூலமும் கண்டறிய முடியும். அதுக்கான மருந்துகளோ இல்லை ஃபங்க்ஷனல் எண்டோஸ்கோபிக் சைனஸ் சர்ஜரி என்பது வந்து ஒரு ஃபங்க்ஷனல் எண்டோஸ்கோபிக் சைனஸ் சர்ஜரி என்பது வந்து அந்த சைனஸ் மூலம் மூக்கு வழியாக அதை சை அந்த ஆப்ரேட் பண்ணி அந்த சலத்தை எடுத்துட்டு அந்த மெயினாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த function of functional endoscopic sinus வந்து நம்முடைய ம- அந்த சைனஸோட ஃபங்க்ஷன், மெயின் ஃபங்க்ஷன் வந்து ஏர் உள்ளே போகணும், சளி வெளியில் வரணும். So we will restore the ventilation of the sinuses and drainage of the sinus. அதை பண்ணிட்டோம்னா வந்து உள்ளேயே அந்த சதைகள் இருந்தாலும் ரிமூவ் பண்ணிடுவோம். மைக்ரோ டிப்ரைடர்னு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது, அது ஈஸியாக சதைகளை கட் பண்ணி எடுத்துரும். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு சிம்பிளான அறுவை சிகிச்சை தான் வந்து, பெரிய காம்ப்ளிகேட்னு கிடையாது வந்து ஒரு டேகேர் சர்ஜரி மாதிரி தான். ஸோ இது மயக்கம் மருந்து கொடுத்து பண்ண முடியும், இன்ஜெக்ஷன் மூலம் பண்ண முடியும். ஸோ இது மாதிரி தேவைப்பட்டால் ச-, சைனஸ் சர்ஜரி தேவைப்பட்டால் தான் பண்ண போகிறோம். யூஸ்வலாக வந்து மருந்துகள்லேயே மேக்ஸிமம் குணப்படுத்த முடியும். ஒரு மருந்துகளில் குணப்படுத்த முடியாத வியாதிகளை வந்து எண்டோஸ்கோப் மூலம் சைனஸ் ஆப்ரேஷன் பண்ணி குணப்படுத்த முடியும்.